ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2025 நேற்றைய நாள்ல இந்தியாவின் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்ற விமான நிலையத்தில் இருந்து ஏர் இந்தியாவினுடைய போயிங் 787 ட்ரீம் லைனர் அப்படின்ற விமானம் லண்டன் கேட்விக் விமான நிலையத்தை நோக்கி பயணிக்க தயாராகுது. சரியா இந்த விமானம் இந்திய நேரப்படி பிற்பகல் 1:38 மணிக்கு டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆகி சில வினாடிகள்லேயே விபத்துக்குள்ளாகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தரையிலிருந்து கிட்டத்தட்ட 600 அடி உயரத்துல பயணித்த வேளையில இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாகுது. இந்த விமானத்துல மொத்தமா 242 பேர் பயணிக்கிறாங்க. அதுல ஒரே ஒருத்தரை தவிர மிச்ச 249 பேரும் உயிரிழந்திருந்தாங்க அப்படின்ற செய்தியை நேற்றைய நாள்ல நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், அறிஞ்சிருப்போம். அந்த விடயம் தொடர்பான, அந்த விபத்து தொடர்பான எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. I'm AJ Kukan. Boeing 787 Dreamliner அப்படின்ற இந்த விபத்துக்குள்ளான விமானத்துல மொத்தமா 300 பயணிகள் வந்து பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல 242 பேர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயணித்திருக்கிறாங்க. அதுலயும் 2 பைலட், 10 விமானத்தினுடைய ஊழியர்கள், 230 பயணிகள் அப்படின்னு சொல்லி மொத்தமா 242 பேர் பயணிக்கிறாங்க. அந்த 242 பேர்ல இந்திய வம்சாவளியை சேர்ந்த விஸ்வாஸ் குமார் அப்படின்ற பிரிட்டிஷை சேர்ந்த ஒருத்தர் மட்டும்தான் உயிர் தப்பியிருந்தாரு அப்படின்றது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி 33 வினாடிகள்ல விபத்துக்குள்ளா இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி கொஞ்சம் தூரம் போன பிறகு, அதாவது 33 வினாடிகள் வந்து பயணித்த பிறகு அருகில் இருந்த பிஜே மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லப்படுற மருத்துவ கல்லூரி ஒன்றுல வந்து மோதி விபத்துக்குள்ளா இருந்துச்சு அப்படின்றது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயம். இதுல வந்து அந்த மருத்துவ கல்லூரியை சேர்ந்த, அதாவது அந்த மருத்துவ கல்லூரியில மருத்துவ மாணவர்களாக படிச்சு கொண்டிருக்கக்கூடியவங்க 5 பேர் இந்த விபத்துல வந்து துரதிருஷ்டவசமாக உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றதும் இங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த விபத்துக்குள்ளான விமானத்துல வந்து பயணிச்சவங்க அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த இடத்திலேயே கருகி போய் உயிரிழந்திருந்தாங்க அப்படின்றதும் ஒரு துயரமான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிளைட்ல பயணித்த 242 பேர்ல 169 இந்திய பிரஜைகளும், 53 பிரிட்டிஷ் பிரஜைகளும், 7 போர்த்துகல் பிரஜைகளும், ஒரு கனேடிய பிரஜையும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே போல இந்த விமானம் வந்து பயணிக்கிறதுக்கு முதல், ஏர்போர்ட்ல இருந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முதல் வந்து பிரிட்டிஷை சேர்ந்த 2 இன்ஃபுளுசர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க அந்த ஏர்போர்ட்ல இருந்து வீடியோ ஒன்று போட்டுருக்காங்க. எப்படின்னு சொன்னா, நாங்க இந்தியாவை வந்து மிஸ் பண்றோம், பாய் பாய் இந்தியா அப்படின்னு சொல்லி அந்த ஏர்போர்ட்ல இருந்து வீடியோ ஒன்று போட்டுட்டு அதுக்கு பிறகுதான் இந்த விமானம் வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த இன்ஃபுளுசர்ஸ் வந்து அந்த போட்ட அந்த வீடியோ வந்து ஒரு வைரலா போயிட்டு இருக்கிற ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்க அந்த பிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முதல் அவங்க 2 பேர், 2 இளைஞர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து அந்த ஏர்போர்ட்ல இருந்து நாங்க இந்தியாவை மிஸ் பண்ண போறோம், பாய் பாய் இந்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல வந்து இந்த துயரமான சம்பவம் இடம்பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
We are in the airport, just boarding. Goodbye, India.
Bye, goodbye.
Thank you.
10-hour flight back to England.
What's your biggest takeaway, Jamie?
We've done this already.
On a different thing.
All right. What's my biggest takeaway? Oh, I don't know.
Yeah, fascinating. Great. Thanks. Thanks for your contribution. <laughs> Okay. Yeah, my biggest takeaway is don't lose your patience with your partner. <laughs>
Yeah, you're already starting to. You've already snapped at me while we're having chai at the airport. You can see you've learnt nothing.
Going back happily, happily, happily calm.
இப்படி நிறைய பேர்கிட்ட ஸ்டோரிஸ், அதாவது அந்த ஆக்சிடென்ட் ஆன விமானத்துல இருந்த நிறைய பேர்கிட்ட ஸ்டோரிஸ் வந்து ஒவ்வொன்றா வெளிவந்த வண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்னொரு ஃபேமிலியினுடைய ஸ்டோரிஸை வந்து பார்க்க கிடைச்சிச்சு. எப்படின்னு சொன்னா, ரெண்டு தம்பதிக்கு வந்து ஒரு 6 மாசத்துக்கு முதல் கல்யாணம் நடந்திருக்கு. அவங்களுடைய அந்த ஹஸ்பண்ட் வந்து லண்டன்ல வந்து செட்டில் ஆகுறாரு. மனைவியையும் லண்டனுக்கு வந்து எடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துல மனைவிக்கு விசா எல்லாம் அரேஞ்ச் பண்ணி இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முதல் தான் அவங்களுக்கு விசா வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. அதனை தொடர்ந்து இவங்க வந்து லண்டனுக்கு கணவரோட சேர்ந்து வாழணும் அப்படின்ற எண்ணத்துல இவங்க வந்து மனைவி வந்து போறதுக்கு வந்து தயாராகி இருக்கிறாங்க. அவங்க போறதுக்கு முதல் அந்த பெண்ணினுடைய ஃபேமிலி கிட்ட இருந்து அவங்க விடைபெற்று சென்று ஏர்போர்ட்டுக்குள்ள என்டர் ஆகுற மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்க்க கிடைச்சிச்சு. அதாவது அவங்க வந்து கணவரோட போய் வாழணும் அப்படின்ற நோக்கத்துல இவங்க ஃபேமிலியை பிரிஞ்சு போற மாதிரி ஒரு வீடியோ வந்து இப்ப ஒரு வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்க அப்படி போற சமயத்துல இப்படியான விபத்துக்குள்ளான சம்பவமும் இதுல வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு வாங்க.
இதே மாதிரி நிறைய சோகங்களை இந்த விபத்து வந்து நிகழ்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு துயரமான ஒரு உலகத்தையே ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட 240க்கும் அதிகமான உயிர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவினுடைய வெவ்வேறுபட்ட இடங்கள்ல இருந்து அந்த மருத்துவ கல்லூரிக்கு வந்து படிச்ச இந்த மருத்துவ மாணவர்கள் உட்பட இந்த பயணிகள் எல்லாருமே சேர்ந்து இப்படியான இந்த விபத்துல வந்து இறந்திருக்காங்க அப்படின்றது ஒரு துயர சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய சோகமான சம்பவங்களை கொண்டு வந்ததுதான் இந்த விபத்து அப்படின்னு சொல்லலாம். அதே போல விமானம் பயணிக்கும் போது விமானி வந்து மே டே அப்படின்ட்டு எந்த சமயங்கள்ல சொல்லுவார் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த விபத்துலையும் வந்து விமானி கடைசியா சொன்ன வார்த்தை மே டே மே டே மே டே அப்படின்னு சொன்னது அப்படின்னு சொல்லலாம். இந்த மே டே எதுக்கு வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, எதுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, விமானத்துல ஒரு ஆபத்து நிகழப்போகுது அல்லது பயணிகளுக்கு வந்து ஆபத்துண்டு கன்ஃபார்மா நிகழப்போகுது அப்படின்றத கட்டுப்பாட்டு விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு மையத்துக்கு வந்து தெரிவிக்கும் முகமா தான் பைலட் வந்து இந்த மே டே மே டே அப்படின்றத வந்து 3 முறை சொல்லுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சொல்லும்போது கட்டுப்பாட்டு மையத்தில் இருக்கிறவங்க புரிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொன்னா, விபத்து கன்ஃபார்மா நிகழப்போகுது, எந்த இடம் அப்படின்றத அவங்க ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தெரிஞ்சு கொண்டு அந்த இடத்துக்கு வந்து ஃபயர் ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி ஆம்புலன்ஸ், அப்படி எல்லா விடயங்களையும் வந்து அந்த இடத்துக்கு வந்து அரேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதன் மூலமா வந்து நடக்கிற விபத்துல ஏற்படுற சேதங்களை வந்து குறைத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக தான் இந்த மே டே மே டே அப்படின்ற ஒரு சொல் வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லலாம். அநேகமா பைலட் தான் இந்த சொல்லை வந்து யூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த விமான விபத்துல இருந்து ஒருவர் மட்டும் உயிர் தப்பி இருந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது விஸ்வாஸ் குமார் அப்படின்னு சொல்லப்படுற இந்திய வம்சாவளியை சேர்ந்த லண்டன்ல வசிக்கக்கூடிய ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பி இருந்தார். அவரை வந்து இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திச்சு அவருக்கான ஆறுதலை வந்து கூறியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, நான் உயிர் பிழைச்சதே என்னால நம்ப முடியவில்லை. நான் இருந்த இருக்கைக்கு பக்கத்துல வந்து இருந்த அந்த கதவு உடைஞ்சதால தான் நான் வெளியில வந்தேன். அதே போல அந்த விமானம் வந்து கொண்டு மோதின அந்த பக்கத்து எதிர்பக்கத்துல வந்து சிவர் இருந்ததால எவராலும் வந்து வெளியில வர முடியல. நான் விழுந்தது வந்து அந்த விடுதியினுடைய தரையில விழுந்தேன், அதனாலதான் என்னால வெளியில வர முடிஞ்சிச்சு. இப்ப கூட நான் உயிரோட இருக்கேன் அப்படின்றத என்னால நம்ப முடியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லி இருந்தார். இந்த விமான விபத்துல உயிரிழந்தவர்களினுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.